முடியுமா? அடுத்ததாக காஞ்சிபுரத்தின் சமூக நீதி போராளியும் தமிழ் தேசிய சுயமரியாதை போராளியுமான முற்போக்கு சமூக நீதி பேரவையின் தலைவர் க.கோதண்டம் அவர்கள் ஓர் ஐந்து மணித்துளிகள் இங்கே தன்னுடைய கருத்துக்களை பொழிவார்கள்.
கூட்ட தலைவர் அவர்களுக்கும் திருமண விழாவினுடைய குடும்பத்தாருக்கும் வருகை தந்திருக்கின்ற தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற என்னுடைய அருமை தலைவர் நெடுமாறன் அவர்களுக்கும், எங்களுக்கு நீண்ட காலமாக காஞ்சிபுரத்திலே சமூக நீதிக்காக ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு வருகிற சுபவீரபாண்டியன் அவர்களுக்கும், தியாகு அவர்களுக்கும், கீதா பச்சையப்பன் மற்றும் பல தோழர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழ் இளைஞர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முகிலனுடைய திருமணத்திலே பேசுவது என்பது குறிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு போனால் எவ்வளோ புண்ணியம்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி முகிலனுடைய திருமணத்திலே கலந்து கொள்வதிலே எனக்கு ஒரு கொடுப்பினை என்றே நான் சொல்ல வேண்டும். ஒரு இருபது வயதிலே நான் முகிலனை சென்னையிலே ஒரு துணி உற்பத்தி செய்கின்ற அந்த குடவுனில் பார்த்தேன். இரவு பன்னெண்டு மணி என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தங்குறதுக்கு வழி இல்லாமல் ஒரு இடத்துல அவர் தங்கியிருக்கிற இடத்துல போய் நான் தங்கினேன். அப்போ அவர் என்னோட பேசின பேச்சு ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கின்ற பண்பா பண்பு வளர்ந்த ஒரு இளைஞனாகத்தான் எனக்கு முதலிலே அறிமுகமானார். அவர் பிரிண்டிங் டெக்னாலஜி படித்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அதாவது அந்த ஒரு இன்ஜினியரிங் சம்பந்தமாக படித்திருக்கிறார்கள். அவர் மக்களுக்கு சேவை செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற அந்த நெளிவு சுழிவு, பெரியோர்களை மதிப்பது, பண்பாடுகளை மதிப்பது, இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த காலத்து இளைஞர்கள் இப்படி ஒரு உயர்வான நிலையிலே வந்து கொண்டிருக்கிறார்களே என்று பார்க்கின்ற பொழுது தமிழகத்திற்கு அது மிகவும் இப்பொழுது தேவைப்படுகிறது. ஒரு மூன்று ஒரு வாரத்துக்கு முன்பால் கூட ஒரு நிகழ்ச்சியிலே முகிலன் அவர்கள் உரையாற்றினார்கள். அதாவது அறிவுக்கும் இன்னொரு ஒரு ரெண்டு கருத்தை அவர் குறிப்பிட்டு சொன்னார் ஒரு நிகழ்ச்சியில். அதிலே ப பார்க்கின்ற பொழுது ஒரு முரட்டுத்தனமாக பண்பாடுகளை நீக்குவது. ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, கர்மா இது செத்து போயிட்டாங்க அவங்க வீட்டில், அவங்க மனைவியை நீங்கள் திருமணம் பண்ணிக்கின்னு பேசிட்டாரு பேசுகிறவர்.
அப்படியெல்லாம் முரட்டுத்தனமா சொல்லக்கூடாது அப்படின்னு முகிலன் அறிவுரை சொல்றாரு. இப்போ திருமணம் பண்ணிக்க போறவரே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பெரியவர்களுக்கு சொல்லுகின்ற அறிவுரையை அவர் கூறுகிறார்கள். அப்படி ஒரு பண்புள்ள இந்த திருமணத்திலே கலந்து கொண்டு பேசுவது நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த தமிழ் தேசியம் என்று வருகிற பொழுது எனக்கு ஒரு கேள்வி நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இப்ப சமீபத்தில் தேர்தலில் வெற்றி பெற்ற ஒசூர் என்று நினைக்கிறேன் ஒரு எம்எல்ஏ, அவன் வந்து ஜெயிச்சுட்டான். ஜனங்க ஓட்டு கேட்டாங்க, ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சு வந்துட்டான். ஆனா ஓட்டு கேட்கும் போது அவன் ஒரு தேசியத்தையும் சொல்லவில்லை. சட்டமன்றத்தில் வந்து பதவி பிரமாணம் எடுக்கும் போது நான் தெலுங்குல பண்ணிக்கிட்டோமா அப்படின்னு கேட்கிறான். ஏண்டா முண்டம், ஓட்டு கேட்கும் போதே நான் தெலுங்குல தான் நான் பேசுவேன், நான் தெலுங்குல தான் நான் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக்கணும் வால் போஸ்ட் அடிச்சுட்டு ஓட்டு கேட்டு இருந்தேன்னா சரி, ஆனா நீ அங்க ஜெயிக்கிற வரைக்கும் நீ எனக்கு ஓட்டு போடு, இந்த சின்னத்துக்கு போன்னு சொல்லிவிட்டு சட்டமன்றத்தில் வந்து தெலுங்குல பேச போறேன் உறுதிமொழி ஒண்ணுன்னு கேட்கிறியே, இது என்ன நியாயம்? சரி, இது வேற்று மொழிக்காரன். இங்க வந்தவாசில ஒருத்த பாமகவில் எம்எல்ஏ நின்னான், ரிசர்வ் தொகுதியில் நிற்கிறான். அவன் சபாநாயகர் மதுரைக்காரன், இவனும் மதுரைக்காரன். ஏதோ வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய சாபக்கேடு என்னன்னா எங்கெங்கெல்லாம் வந்து வந்து நிற்கிறது, அந்த ஊருக்காரனை நிற்க வைக்கிறது கிடையாது. இந்த ஹீரோயிசம். அவன் ஜெயிச்சு வந்துட்டான், எம்எல்ஏ ஜெயிச்சு வந்துட்டான் வந்தவாசியில. வந்த உடனே சபாநாயகருக்கு ஒரு வணக்கம் வச்சுவிட்டு, இந்த வந்தவாசி தமிழ் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். யாரு? சபாநாயகர் என்ன கேட்குறான் போய். ஏண்டா முண்டம், நீ முதல்ல அது சொல்லிவிட்டு எலெக்ஷன் நிற்குதானே, வந்தவாசியில தமிழ்லாம் சரியா பேச மாட்டாங்க, நான் தான் நல்லா பேசுறேன் தமிழ்னு சொல்லிவிட்டு வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டிவிட்டு எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்க வேண்டியதானே. அவனுக்கு ஓட்டு வாங்கின பிறகு சட்டமன்றத்தில் போய் வந்தவாசி தமிழ் எவ்வளவு மோசமான தமிழ்ன்றியே, அதுக்கு அவன் தாளம் போடுறான் சபாநாயகர். என்ன அப்படி எங்க மக்கள் தான் உண்மையான இடாவை உச்சரிக்கிறான், வந்தவாசி மக்கள் தான் யாவை சரியா உச்சரிக்கிறான். ஆனா மதுரை தமிழர்கள் நான் ஏழவு சரியா உச்சரிக்கிறானா? லாவை உச்சரிக்கிறான் யாவுக்கு பதிலாக. வார்களா ழாவை எடுத்துடுறான். எவன் சரியா யாவை உச்சரிக்கலையோ அவன் சரியான தமிழ் வரலாற்றில் வரவில்லை என்றுதான் நம்ம தமிழறிஞர்கள் கூறுகிறார்கள். இப்படி சும்மா ஒரு போலியான தமிழ் ஆதரவு என்று வளர்ந்து கொண்டு வருகிறது. இங்க வந்து அந்த வந்தவாசியில நின்ன அந்த பாமக எம்எல்ஏ இப்படி பேசியிருக்கிறான். அது போன்று இந்த மொழி பிரச்சனையிலே நிறைய முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறத களைய வேண்டும். அது முகிலன் போன்றவர்கள் எல்லாம் அதிலே ஒரு முன்னுரிமை கொடுத்து வளர வேண்டும். சரி, ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் தமிழில் படிக்கலாம் அப்படின்னு உத்தரவு போடுறாரு முன்னாள் முதலமைச்சர்.
ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்குமே தமிழ் படிக்க கூடாதுன்னு இப்ப ஜெயிச்சு வந்த சுப்ரீம் கோர்ட்டு கல்தா கொடுத்து அனுப்பிச்சிருக்கிற மந்திரி முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல யாரை ஆதரிக்கிறது? அதுல முரண்பாடு இருக்கலாம். ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் குறைந்தபட்சம் வேலை திட்டம், குறைந்தபட்சம் தமிழுக்காக பாடுபடுகிறார்கள் என்பதை நாம் கருத்து எடுத்துக்கொள்வதே கிடையாது. ஒரே அடி அடிக்கிறது, அதை விட்டுருப்பா. ரோட்ல போனா கூட குடிகாரன் வந்து மேலே இடி இருந்தா கூட அவன் குடிகாரன் விட்டுருப்பா, நீ ஒழுங்கா போறியே ஏன் மேல கைப்பட்டது? நேரா நடந்து போறவனை தான் கேள்வி கேட்கறது. குடிகாரன் இல்லாத சிக்கல்லாம் பண்றது அவனை கேட்கறதே கிடையாது. அவன் விட்டுருப்பா அவனை குடிகாரன். அப்படிதான் தேசிய இன பிரச்சனையில கூட மொழிக்காக எவ்வளவு தூரம் அவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள், உதவி செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஒரு சமயம் தலைவர் கலைஞர் அவர்கள் இராணுவத்தை இலங்கையிலிருந்து வரவே இங்க இட்டுக்கிறானுங்க இந்திய அரசாங்கம், அங்க போனது தப்பு வந்துரு அப்படின்ட்டு விபி சிங் இருக்கும் போது, அப்ப முதலமைச்சராக இருக்கிற கலைஞர் சொல்றாரு, என்னுடைய தமிழர்களை சாகடித்த இராணுவத்தை என்னால் வரவேற்க முடியாது என்று கூறுகிறார்கள். அப்பொழுது தமிழுக்காக பாடுபடுகின்ற சிறு சிறு உதவிகளை நாம் அங்கீகாரம் செய்யாமல் விட்டோமானால் நிச்சயமாக இந்த தமிழ் தேசியத்தை கட்டி காப்பாற்ற முடியாது என்ற ஒரு நிலை ஏற்படும். எனவே தமிழ் விரோதிகளை கண்டுபிடித்தால் யாராக இருந்தாலும் சரி, அதை கண்டுபிடித்து அதற்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். சாரி, அதை விட்டுருங்க. மாநில உரிமைகளுக்காக பேசுறதுன்னு பாருங்களேன். ஜெயலலிதா ஒரு மூணு அதிகாரியை நான் வந்து இங்கிருந்து அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அவன் மத்திய அரசாங்கம் வந்து போட்டிருக்கிறான் உத்தரவு, அங்கிருந்து திருப்பி அனுப்புன்னு. அப்ப நிறைய பேர் நம்ம ஊர்ல இருக்கிற தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம்னா மாநில உரிமைகளுக்காக ஜெயலலிதா இருக்கிறான்னு சொல்லலாமா? அவங்க மாநில உரிமைக்காக தான் செய்யறாங்களா அத? சரி, அப்ப உத்தரவு போடு, இனிமேல் இந்தியாவில் இருக்கிற யாராவது மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு வரதா இருந்தா எங்க கையில பாஸ்போர்ட் வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்னு உத்தரவு போடு. சும்மா உன்னுடைய சுயநலத்திற்காக அந்த மாநில கோரிக்கைகள் வைக்கிறது ஏமாத்துற வேலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொண்டு சென்றால் தமிழ் தேசியத்தை நாம் வெல்ல முடியும். அதை விட்டுவிட்டு சும்மாட்டியும் ஏதாவது ஜெய குறைந்தபட்சம் அப்படின்ட்டு தமிழுக்கே விரோதியானவர்களை எல்லாம் ஏமாற்றுவது. இன்னொன்னு, சமூக நீதி சம்பந்தமா நானுங்க அந்த இயக்கத்தை வச்சு நடத்துறதால விபி சிங் வந்து இருபத்தி ஏழு சதவிகிதம் மண்டல் கமிஷன் ஒப்புதல் கொடுத்ததால மத்திய அரசாங்கத்துல இடஒதுக்கீடு கொண்டாடுறாங்க. அதை கொண்டு வரும்போது ஜெயலலிதா சம்பந்தப்பட்ட ஆளுங்க அங்க பாராளுமன்றத்தில் இருக்கிறான். பாராளுமன்றத்தில் எம்பியா இருக்கும் போது அதுக்கு ஓட்டு போடல. அந்த அந்த மண்டல் கமிஷனை அமுலுக்கு கொண்டு வரும்போது விபி சிங். ஆனா அதற்கு மாறா தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. என்ன இங்க இருக்கிறது இருபத்தி ஏழு பத்தாது, எங்களுக்கு அறுபத்தி ஏழு வேண்டும் என்று கோருகிறார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா. அப்படின்னா என்ன அர்த்தம்? சமூக நீதியில் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்கன்னு அர்த்தமா? ஏமாத்துறாங்க. சரி, தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு போக வேண்டியதானே, நீ ஏன் டெல்லியில கேட்கிற? தமிழ்நாட்டில் அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டியதானே? அப்போ இல்லாததை வேறு விதமா கேட்டு இவங்க பெரிய ஆள் மாதிரி காமிச்சுக்கிறது. அந்த முறையெல்லாம் கண்டுபிடித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்ற, சமூக நீதியை ஆதரிக்கின்ற, கோயிலுக்கு யானை கொடுத்தவன்னா பெரியார் படத்தை போடக்கூடாதுங்க. கோயிலில் போய் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு யானைக்கு, அது கேரளா யானை கொடுத்துட்டு வரலாம், பெரியார் படத்தை போட்டுக்கிறது. இதையெல்லாம் கண்டுபிடித்து தமிழ்நாட்டினுடைய உண்மையான அந்த கொள்கையை நம்ம முகிலனுடைய அந்த ப பகுதியிலிருந்து அந்த அரங்கத்திலிருந்து சிந்திக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.